தமிழகத்தின் பெருமையாம் தஞ்சை பெரிய கோவில். இந்த பெருமை மிகு தஞ்சைக்கு இந்தியாவின் முதல் multi brand chain store for tools ஆன டூல்ஸ் ஹப் தடம் பதிக்க வருகிறது. தஞ்சையின் இளைய தலைமுறைக்கு புதியதோர் தொழில் வாய்ப்பு. தமிழகத்தில் பல கிளைகளுடன் வேகமாக வளர்ந்து வரும் அனுபவம் வாய்ந்த டூல்ஸ் ஹப் இப்போது தஞ்சாவூரில். ஐம்பதுக்கும் மேற்பட்ட உலக சிறந்த பிராண்டுகளின் தயாரிப்புகளுடன் நம்ம டூல்ஸ் ஹப். அனைத்து விதமான டூல்ஸ்களும் ஒரே கூரையின் கீழ். வீட்ல ஸ்க்ரூ டைட் பண்றதுல இருந்து மெகா சிட்டி டெவலப் பண்ற வரைக்கும் டூல்ஸின் தேவை அபரிமிதமானது. இன்றைய இந்தியாவின் டூல்ஸ் மார்க்கெட் சைஸ் ஐம்பதாயிரம் கோடி. நல்ல ஃபியூச்சர் இருக்கும் இந்த தொழிலில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் டூல்ஸ் ஹப் பார்ட்னராக ஒரு அருமையான வாய்ப்பு. முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பது லட்சம் ரூபாய் முதலீட்டில் மதிப்புமிக்க டூல்ஸ் ஹப்பில் இணையுங்கள். தேர்ந்த அனுபவமிக்க டூல்ஸ் ஹப் உங்களுக்கு store setup, inventory management, staff training, marketing and branding support, service support ஆகிய அனைத்தையும் செய்து தரும். பெருமை மிகு டூல்ஸ் ஹப்பில் பார்ட்னர் ஆகுங்கள், தொழிலை தொடங்குங்கள். எங்கள் நிறுவனர் ஜெயேஷின் கனவை நனவாக்குவோம்.